Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியின் வணக்கங்கள். கதை கேட்போமா பகுதியில் இன்று எல்லோரும் சமத்துவம், சம உரிமை என்றெல்லாம் பேசுகிறார்கள். எல்லோருக்கும் பொதுவாக ஒரே சட்டமும் நடைமுறையும் சாத்தியமா என்பதை பற்றி ஒரு கதை மூலம் பார்ப்போம். பால்யகால நண்பர்கள் நீண்ட நாளைக்கு பின்பு எதிர்பாராத விதமாக ஒரு இடத்தில் சந்தித்து கொள்கிறார்கள். சந்தித்ததில் இருவருக்கும் மகிழ்ச்சி. ஒருவர் ஒருவரை பற்றி நலம் விசாரித்துக் கொள்கிறார்கள். பள்ளிக்கூடத்திலிருந்து கல்லூரி வரை ஒன்றாக படித்தோம். அதன் பின்பு கால சூழ்நிலையால் அவரவர் வாழ்க்கையை நோக்கி திரும்பிவிட்டோம். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று ஒரு நண்பர் கேட்டார். அதற்கு மற்றொருவர் சொன்னார், சில விஷயங்களை கற்றுக்கொண்டேன், ஆய்வு செய்தேன், மேலும் கற்றுக்கொண்டு இருக்கிறேன். ஒரு ஆய்வகம் அமைத்து மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து நானும் ஆய்வகம் நடத்தி வருகிறேன் என்று ஒரு நண்பர் கூறினார். மற்றொருவர் சொன்னார், நான் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். கல்யாணம் முடித்து பிள்ளைகள் இருவருடன் பக்கத்தில்தான் குடியிருக்கிறேன் என்று கூறிவிட்டு, பக்கத்தில்தான் வீடு இருக்கிறது, நீண்ட நாள் கழித்து சந்தித்திருக்கிறோம், கட்டாயம் வீட்டுக்கு இப்போது வந்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று வற்புறுத்தியதால் நண்பரும் வருவதாக ஒப்புக்கொண்டார். இருவரும் சேர்ந்து வீட்டுக்கு சென்றார்கள். வீட்டிற்கு அழைத்து சென்று மனைவியை அறிமுகப்படுத்தினார். பின்பு அவரது வீட்டையும் சுற்றி காண்பித்தார். எனக்கு வருமானம் அதிகமாக வருகிறது தான், ஆனால் என்னால் முன்னேறத்தான் முடியவில்லை. பிள்ளைகள் மகிழ்ச்சியுடனும் எங்கள் மீது அன்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் விருப்பப்பட்டதையெல்லாம் அவர்களுக்கு செய்து வருகிறோம் என்று பிள்ளைகளுக்கு ஒதுக்கப்பட்ட அறையை காண்பித்தார். நிறைய விளையாட்டு பொருள்கள் முதல் கொண்டு விலை உயர்வான பொருள் வரை அனைத்தும் இருந்தது. பாதி உடைந்து பல பொருட்கள் பல நாட்களாக எடுத்து உபயோகப்படுத்தப்படாமலேயும் எப்படி பயன்படுத்துவது என்று தெரியாமல் பல பொருட்கள் இருப்பதையும் பார்த்தார். பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தை விட்டு வந்தது. இருவரும் பயங்கர செல்லம். அதனால் பள்ளிக்கூடத்திலிருந்து வந்த பின்பு தந்தையிடமும் தாயிடமும் ஏதாவது சேட்டைகள் செய்து கொண்டே இருந்தார்கள். தந்தையும் தாயும் செய்யக்கூடிய வேலைகளை செய்ய விடாமல் ஏதாவது ஒரு குறும்புத்தனத்தை செய்து கொண்டே இருந்தார்கள். நண்பரும் பார்த்தார். சிறிது நேரத்தில் நண்பரின் மனைவி இவர்கள் இருவருக்கும் பிள்ளைகளுக்கும் சேர்த்து சிற்றுண்டி தயாரித்து கொண்டு வந்து கொடுத்தார். அதை உண்டுவிட்டு நண்பர் போய் வருகிறேன் என்று விடை பெற்றார். பின்பு தனது முகவரியை கொடுத்து தன்னுடைய ஆய்வகத்துக்கு ஒரு முறை வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இவர்களும் சரி என்று ஒப்புக்கொண்டார்கள். ஒரு நாள் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து நண்பருடைய ஆய்வகத்துக்கு சென்றார்கள். வாயிற்கதவருகே ஒரு நாய் இருந்தது. இவர்களை பார்த்ததும் குரைக்க ஆரம்பித்தது. நண்பர் ஆய்வகக் கதவை திறந்தார். அவர் அருகிலும் ஒரு நாய் இருந்தது. நண்பர் வாயிற்கதவை திறந்து அந்த நாயின் பெயரை சொல்லி அதட்டினார். அது மெதுவாக குரைப்பதை நிறுத்தியது. பின்பு இருவரும் உள்ளே சென்றார்கள். நண்பரின் அருகிலும் ஒரு நாய் இருந்தது. அது நண்பர் கீழே தவறவிட்ட பொருளை வாயில் கவ்விக்கொண்டு எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வைத்துவிட்டு போய் அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்தது. இன்னும் ஒரு சிறு குட்டி நாய் இருந்தது. அது நண்பரின் காலை சுற்றி சுற்றி வந்தது. சில சேட்டைகள் செய்தது. ஒரு தடியை எடுத்து ஓங்கியதும் அந்த நாயும் ஓடிச் சென்று பெரிய நாயின் அருகில் படுத்து கொண்டது. நண்பர் அவர்களையும் அழைத்து தன்னுடைய ஆய்வகத்தை சுற்றி காண்பித்து பிறகு உணவருந்துவதற்காக இருவரையும் மேசையின் மீது அமரச் சொன்னார். நண்பரும் அமர்ந்தார். அந்த ஆய்வகத்தில் தனது ஒத்தாசைக்காக நண்பர் ஒரு குரங்கை வளர்த்து வந்தார். அந்த குரங்கு நண்பருடன் இருந்தது. பின்பு ஒரு தடியை எடுத்து குரங்கின் தலையில் ஒரு தட்டு தட்டி சாப்பாட்டுக்குண்டான தட்டுகளை எல்லாம் எடுத்து வை என்று கட்டளையிட்டார். அது அமர்ந்திருப்பவர்களுக்கு சாப்பாட்டு தட்டுகளை எல்லாம் வைத்தது. மறுபடியும் தடியை எடுத்து குரங்கின் தலையில் ஒரு கொட்டு வைத்து உணவையெல்லாம் பரிமாறு என்றார். அதுவும் உணவை கவனத்துடன் பரிமாறியது. சாப்பிட்டு முடித்தார்கள். மீண்டும் குரங்கின் தலையில் தடியை வைத்து ஒரு கொட்டு கொட்டிவிட்டு, இந்த சாப்பாட்டு மேசையை சுத்தம் செய். அந்த குரங்கிடம் ஒவ்வொரு வேலை சொல்லுவதற்கு முன்பும் குரங்கின் தலையில் ஒரு கொட்டு வைத்து அதன் பின்புதான் நண்பர் சொல்லுகிறார். இதை கவனித்து கொண்டிருந்த அவரது நண்பருக்கு பெருங்கோபம். சொல்லக்கூடிய வேலையெல்லாம் குரங்கு செய்து கொண்டே இருக்கிறது, பின்பு ஏன் அதை அடிக்க வேண்டும் என்று யோசித்து கொண்டிருந்த நண்பரும் நண்பர் மனைவியும் நண்பரிடமே கேட்டுவிட்டார். ஏன் இந்த குரங்கை அடித்து கொண்டே இருக்கிறாய்? அதுதான் சொல்லக்கூடிய வேலையெல்லாம் செய்து கொண்டே இருக்கிறதே என்றார். நண்பர் சிரித்து கொண்டே பழக்க தோஷத்தில் தடியை எடுத்து குரங்கின் தலையில் கொட்ட போனவர் கொட்டாமல் தண்ணீர் கொண்டு வந்து இவர்களுக்கு கொடு என்று சொல்லிவிட்டு, இதோ நான் வருகிறேன், பேசிக்கொண்டிருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்.
குரங்கு இருவருக்கும் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தது. குரங்கு சொல்லக்கூடிய வேலையெல்லாம் சரியாக செய்கிறதே என்று அந்த குரங்கின் மீது ஒரு அன்பு ஏற்பட்டு குரங்கை பக்கத்தில் அழைத்து நண்பர் தடவி கொடுத்தார். நண்பரின் மனைவியும் அதனுடன் சிறிது விளையாடினார். இவர்கள் குரங்கிடம் சகஜமாக இருப்பதை பார்த்த குரங்கு முதலில் நண்பரிடம் வந்து மெதுவாக மடியில் அமர்ந்தது. நண்பருக்கு மிகவும் சந்தோஷம். பின்பு தோளின் மீது அமர்ந்தது. அதன் பின்பு காதுகளில் குரங்கு விரலை விட்டு குடைந்தது. மூக்கிலே விரலை விட்டு குடைந்தது. தலையை பிடித்து உலுக்கியது. நண்பருக்கு தர்ம சங்கடமாகிவிட்டது. என்ன செய்வதென்றும் தெரியவில்லை. அதை மிரட்டினால் கடிக்க வருவது போல் முகத்தை வைத்து கொண்டது. பின்பு அது நண்பரின் மனைவி தோளின் மீது அமர்ந்து அவரது தலைமுடியை பிடித்து உலுக்க ஆரம்பித்தது. இருவருக்கும் பயம் ஏற்பட்டு விட்டது. எங்கடா குரங்கு நம்மை கடித்து விடுமோ என்று நண்பர் கத்தவே ஆரம்பித்து விட்டார். பிறகு அலறலை கேட்ட ஆய்வக நண்பர் வந்தார். ஒரு தடியை எடுத்தார். குரங்கு தன்னால் ஓடி வந்து ஒரு ஓரமாக நின்று கொண்டது. அப்போதுதான் தம்பதிகள் இருவரும் சொன்னார்கள், நீ அடித்ததில் தவறே இல்லை. கண்டிக்காமல் விட்டால் குரங்கு இவ்வளவு இம்சைகள் செய்யும் என்று எனக்கு தெரியாது. அதனால் கண்டிக்க வேண்டிய விஷயங்களை கண்டித்து தான் ஆக வேண்டும் என்பதை புரிந்து கொண்டேன் என்றார். நான் உள்ளே வந்தபோது உன் அருகில் இருந்த நாயை பார்த்தேன். நீ கீழே போட்ட பொருளை அது எடுத்து உரிய இடத்தில் கொண்டு சென்று வைத்தது. அந்த நாயின் குட்டி உன்னிடம் சுற்றி சுற்றி வந்து உனது வேலையை செய்ய முடியாத அளவுக்கு செய்தபோது அதை அதட்டினாய். அதட்டிய உடனே அது தன்னுடைய இடத்திற்கு சென்று அமர்ந்து கொண்டது. குரங்கும் கட்டுப்பாடு இல்லாத செயல்படுவதால் அது செயலை ஒழுங்குபடுத்துவதற்கு அதற்கான கண்டிப்பும் தண்டனையும் வேண்டுமாகத்தான் இருக்கிறது. நானும் எனது வீட்டில் முதலில் என்னை ஒழுங்கு செய்து கொள்கிறேன். பிறகு பொறுப்பில்லாமல் கண்டபடி செயல்பட்டு பொருட்களை வீணாக்கியும் மற்றவர்களுக்கு தொல்லை தரும் குணத்துடனும் பொருளின் மதிப்பு அறியாமல் அவர்களை வளர்த்துவிட்டோம். இனி அவர்கள் மாறுவதற்குண்டான கண்டிப்பை நாங்கள் கையாண்டு அவர்களை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதை இங்கு வந்த பின்பு புரிந்து கொண்டோம் என்று நண்பருக்கு நன்றி சொல்லிவிட்டு விடை பெற்றார்கள். கணவன் மனைவி இருவரும் வரும்போது தற்போது வரை தாங்கள் செய்யும் செயல்களில் இருக்கக்கூடிய பலம் பலவீனம் என்ன என்பதை ஆராய்ந்து தங்களை திருத்திக் கொள்வதற்குண்டான பட்டியலை இட்டார்கள். இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஒருவர் கற்கும் பருவத்தில் இருக்கும்போது அவர்களுடைய வயதுக்கு தக்கபடியும் சுற்றி இருக்கும் கால சூழ்நிலைக்கு தக்கபடியும் உண்டான அறிவுதான் இருக்கும். அவர்கள் போக்கிலேயே விட்டுவிட்டால் அது கட்டுப்பாடற்ற மிருக குணத்துக்கு வந்துவிடும். எந்த ஒரு மனிதர்களின் மீது மதிப்பும் பொருளின் மீது மதிப்பும் மற்றவர்கள் உணர்வுகளின் மீதும் மதிப்பும் இல்லாமல் மிருகத்தனமாக செயல்படுவதற்குண்டான குணங்கள் மேலோங்கும். அதனால் கட்டுப்பாடில்லாத அறிவுடன் வளர்ப்பதை விட அறிவு விருத்தியாக விருத்தியாக அதை ஒழுங்குபடுத்துவதற்கு சில கட்டுப்பாடுகளும் கட்டுப்பாட்டை மீறும்போது அதற்குண்டான தண்டனைகளையும் கொடுத்துத்தான் வளர்க்க வேண்டும். இல்லை என்றால் குரங்கு கதை போல்தான் ஆகும். குரங்கிடம் மாட்டி சின்னப்பட்டு அவஸ்தைப்படும் கதை போல்தான் ஆகிவிடும். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.